சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், முழுவீச்சில் தயாராகும் ஈரான், இஸ்ரேலின் கதை என்ன ஆகப் போகின்றது, எந்த கைதிகள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை அடையாளம் காண ஒரு வாரம் அமைதி தேவை ஹமாஸ், ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் புதிய தாக்குதல்களை நடத்தி முன்னேறும் உக்ரைன், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள நாங்கள் முழுவீச்சில் தயாராக உள்ளோம். இனியும் Israel எங்களை தாக்கினால் நிலைமை மோசமாகும் என்று ஈரான் தரப்பு வெளியிட்டுள்ள செய்தியானது மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றத்திற்கான முன்னெச்சரிக்கை அறிவிப்பு என்று சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. மேலும் குறித்த தாக்குதல் என்பது பிராந்திய அளவில் பெரிய போருக்கு அழைத்து செல்லலாம் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், Israel தவறான நடவடிக்கை எதையும் செய்யாதென்று நம்புகின்றேன். இனியும் ஈரான் மீது Israel தாக்குதல் நடத்தினால் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம், பதிலடி கொடுப்போம். இந்த பதிலடி என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரிய போரை ஏற்படுத்தலாம். ஈரான் Israel மீது கடந்த அக்டோபரில் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இதற்கு Israel சார்பில் ஈரான் மீது போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. தற்போது ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ள ஆர்வம் காட்டி வருகின்ற நிலையில் Israel தாக்குதல் நடத்தலாம் என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கிடையே காசா மீதான தாக்குதல்களை Israel தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி காசா மீது கடந்த 3 நாட்களில் 90க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை Israel ராணுவம் வீசியதாக கூறப்படுகின்றது. இதில் 184 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இந்நிலையில் பணைய கைதியாக உள்ள Israel ராணுவத்தில் பணியாற்றிய லிரி அல்பாக் என்ற இளம்பெண் பேசுகின்ற வீடியோவை ஹமாஸ் அமைப்பினர் சமீபத்தில் வெளியிட்டனர். அதில் தன்னை மீட்க Israel அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். எனவே பணைய கைதிகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலில் போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. கட்டார் தலைநகர் டோஹாவில் Israel மற்றும் ஹமாஸ் மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. காசாவில் 100க்கும் மேற்பட்ட இடங்களை குறிவைத்து Israel ராணுவம் வான்வழி தாக்குதல்கள் நடத்தியது. இதில் 12 ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் Israel நடத்திய தாக்குதலில் 88 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக ஹமாஸ் தரப்பில் கூறப்பட்டது. அதன்படி 100க்கும் மேற்பட்ட ஹமாஸ் தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக Israel ராணுவமும் உறுதிப்படுத்தியது. மறுபுறம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து முன்னேற்றங்கள் அடைந்து வருவதாக மத்தியஸ்தர்கள் கூறி வருகின்றார்கள். அதன்படி காசாவில் தற்போது எந்த கைதிகள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை அடையாளங்காண ஒரு வாரம் அமைதி தேவை என்று ஹமாஸ் கூறியுள்ளதாக அறிக்கைகள் கூறுகின்றன. காசாவில் போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக 34 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக Israel வழங்கிய பட்டியலிலிருந்து 34 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க குழு ஒப்புக்கொண்டுள்ளது என்று ஹமாஸ் அதிகாரியொருவர் ஏஜென்சி செய்தி நிறுவனத்திடம் கூறியிருக்கின்றார். ஆரம்ப இடமாற்றத்திலிருந்து காசாவில் இன்னும் கைதிகளாக இருக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட கைதிகள் அனைவரும் அடங்குவார்கள் என்றும் AFP செய்தி நிறுவனத்திடம் கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஹமாஸுக்கு அவர்களின் நிலையை தீர்மானிக்க கால அவகாசம் தேவை என்றே கூறப்படுகின்றது. அதன்படி உயிருடன் இருந்தாலும் அல்லது இறந்திருந்தாலும் 34 கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் உயிருடன் இருக்கின்றவர்கள் மற்றும் இறந்தவர்களை அடையாளம் காணவும் குழுவிற்கு ஒரு வாரம் அமைதி தேவை என்றே கூறப்படுகின்றது. அடுத்து Israel பாதுகாப்பு மந்திரி ஒரு குற்றத்தை சாட்டியிருக்கின்றார். அதாவது லெபனான் குழுவான Hezbollah போர் நிறுத்தத்தின் விதிமுறைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். போராளிகள் தொடர்ந்தும் ஒப்பந்தத்தை மீறினால் Israel அதற்கு எதிராக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் என்று எச்சரித்தார். Israel ராணுவத்தின் வடக்கு கட்டளைக்கு விஜயம் செய்த பின்னர் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை Hezbollah தலைவர் நயம் ஹாசின் இஸ்ரேலுக்கு எதிராக இதேபோன்ற குற்றச்சாட்டை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில்தான் Israel பாதுகாப்பு மந்திரி போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ளபடி தெற்கு லெபனானில் லிட்டானி நதிக்கு அப்பால் Hezbollah இன்னும் திரும்பப் பெறவில்லை என்று கூறினார். இந்த நிபந்தனை நிறைவேற்றப்படாவிட்டால் எந்த உடன்பாடும் இருக்காது. அப்படி இல்லை என்றால் வடக்கில் வசிக்கின்றவர்கள் தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்ய Israel தானாக செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று கூறினார். வடக்கு சமூகங்கள் மற்றும் Israel அரசின் குடிமக்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தலை உருவாக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் மேலும் கூறுகின்றார். மறுபுறம் ukraine russia நிலவரங்களை பார்க்கின்ற போது ukraine தற்போது russia மீது முன்னேற்றமான தாக்குதல்களினை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. அதன்படி ரஷ்யாவின் kursk பகுதியில் புதிய தாக்குதலை நேற்று நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை russia மற்றும் ukraine உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அதே சமயம் உக்ரைனின் டினிப்ட்ரோ வக்ஸ் பகுதியில் ரஷ்யாவின் செல் தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் ஆதரவு கிடைத்து வருகின்றது. அந்த நாடுகளும் ராணுவம் மற்றும் நிதியுதவிகளை வழங்கி வருகின்றன. ஜெர்மனியின் டாம்ஸ்டைன் விமானத்தளத்தில் இந்த வாரம் நடைபெற்ற கூட்டணி கூட்டத்தில் ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி பங்கேற்கின்றார். அதில் எதிரிகளின் ஏவுகணைகள் மற்றும் விமான தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான உதவிகளை நட்பு நாடுகளிடம் கோருவேன் என்று கூறியுள்ளார். இதேவேளை kursk பகுதியில் உள்ள மாக்னோவா கிராமத்தில் ukraine படைகள் நடத்திய தாக்குதலில் russia மற்றும் வடகொரிய படைகள் கடுமையான இழப்புகளை சந்தித்து வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக வடகொரிய படைகள் மற்றும் russia பாராசூட் படைகள் ஒரு படை அளவுக்கு பாதிக்கப்பட்டதாகவே ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். இதேவேளை உக்ரைனின் டினிப்ரோவ்ஸ்க் பகுதியில் ரஷ்யாவின் செல் தாக்குதலால் பல உயிரிழப்புகளும் காயங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. russia 103 ட்ரோன்களை ukraine மீது இயக்கியது. இதில் 61 ட்ரோன்கள் உக்ரைனை அளித்ததாக அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இதேவேளை ரஷ்யாவிற்கு வடகொரியா ராணுவ தளபாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுகமாக உதவி செய்து வருவதாக கூறப்படுகின்றது.
இந்நிலையில் உக்ரைனில் நேற்று ஒரே நாளில் 103 ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி மேலும் கூறுகையில், கடந்த வாரத்தில் 600க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு வான்வழி வெடிகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் என்று உலகம் முழுவதிலும் இருந்து பெறப்பட்ட 50,000க்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளின் தாக்குதலில் இருந்து எங்களுடைய வான்வெளியை நாங்கள் பாதுகாத்து வருகின்றோம். நேற்றைய தினம் இரவு நடந்த தாக்குதலில் ஈடுபட்ட 103 ஷாஹித் வகை ஆளில்லா விமானங்களில் 8755 வெளிநாட்டு பொருட்கள் இருந்தன. russia அதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் உற்பத்தி உபகரணங்களை தொடர்ந்தும் பெற்று வருகின்றது. ஏறக்குறைய உலகம் முழுவதிலும் இருந்து அவற்றை பெற்று உக்ரைனில் பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கான ஆயுதங்களில் பயன்படுத்துகின்றது. ரஷ்யாவிற்கு வெளிநாடுகளிலிருந்து பொருட்கள் விநியோகம் செய்யப்படுவதற்கு எதிராக விதிக்கப்பட்ட தடைக்கான நெருக்கடி போதிய அளவில் இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.